Hi guys, welcome back to Mister Voice Over. இன்றைக்கி நம்ம இந்த சீரீஸோடைய பார்ட் டுவெண்ட்டி த்ரீ தான் பார்க்க போகிறோம். ஸோ போன பார்ட்டில் எப்படி முடிச்சிருந்துருப்பாங்கன்னா, நம்ம ஹீரோவை அந்த தலைவர் வந்து கடத்திட்டு ஒரு கண்டெய்னருக்குள்ளே கூட்டிகிட்டு வந்து கொடூரமாக சித்திரவதை பண்ணி உண்மையை சொல்ல சொல்லியிருப்பார் இல்லையா? ஆனால் நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா ப்ளூ பிரிண்ட் என்கிட்ட இல்லை இல்லைன்ற மாதிரி சொல்லியிருந்திருப்பான். அதனால மூணு நீடுலையும் நம்ம ஹீரோ மேலே சொல்லியிருப்பாரு. அதனால ஹீரோ வழியில் கத்துறான், இதை பார்த்த புது பொண்ணும் அவனை விட்டுருங்க, அவனுக்கு எதுவும் தெரியாது, உண்மைதான் அப்படி இப்படின்னு அவளும் ஹீரோக்கு சப்போர்ட் பண்ணுறா. ஆனால் என்ன பிரயோஜனம், ஹீரோவால் முடியலை, அப்படியே மயங்கி போயிட்டான். ஸோ இதெல்லாம் பார்த்தா தலைவரும் யாரா இவன் இவ்வளோ பிடிவாதமாக இருக்கிறான், ஒரு வார்த்தை என்கிட்ட என்னை விட்டுருங்க அப்படின்னு அவன் கெஞ்ச கூட இல்லை அப்படின்னு சாக்கில் பேசிக்கிட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்பிட்டுறாரு. கட் பண்ணால் அந்த சைடு ஹீரோயினை தான் காமிக்கிறாங்க. ஹீரோ எங்கே போனா என்ன ஆனா அப்படின்னு எதுவுமே தெரியாமல் ரொம்பவே ஃபீலிங்கில் இருக்கும்போது கரெக்டாக அசிஸ்டன்ட் பொண்ணு நம்ம ஹீரோயினுக்கு கால் பண்ணி இந்த இடத்துக்கு வர சொல்ல, ஹீரோயினும் அந்த இடத்துக்கு ரகசியமாக போய் என்னாச்சு ஹீரோவை பார்த்தீங்களான்னும் போது, இங்கே பாரு ஹீரோ தப்பிக்கிறதுக்கு ஒரே ஒரு வழி தான் இருக்குது, அந்த ப்ளூ பிரிண்ட்டை மட்டும் நீ எப்படியாவது கண்டுபிடிச்சி கொண்டு வந்து கொடுத்தா மட்டும்தான் ஹீரோ தப்பிப்பான், புரியுதா அப்படின்ற மாதிரி மட்டும் சொல்லிட்டு போயிட ஹீரோயினுக்கு என்ன பண்றதுன்னு வர தெரியல. அதே டைம்ல இந்த ஃப்ரெண்டுக்காரன் மாமாக்காரர் கூட இருக்கும்போது அவனுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. யாருன்னா அல்லக்கை தான். என்ன சொல்றேன்னா, இந்த மாதிரி டீகோட் பண்றதுக்காக ஒரு ஆள் கேட்டிருந்தீங்கல்ல, அவர் வந்து ஹோட்டலுக்கு வந்துட்டாரு, ஸோ நீங்க வந்து மீட் பண்ணுங்கன்னதும் உடனே நம்ம ஃப்ரெண்டுக்காரனும் வேகமா அந்த இடத்துக்கு வந்து அவரை மீட் பண்றான். ஸோ இவர் தான் அந்த ப்ளூ பிரிண்ட்டை வந்து டீகோட் பண்ண போறவர் போல. ஸோ அவர்கிட்ட உங்களுக்கு எவ்வளோ நாள் டைம் வேணும்னு கேட்கும்போது, இதெல்லாம் பார்த்தா எனக்கு ஒன் மந்த் ஆயிடும், ஏன்னா இது ரொம்பவே டஃப்பாக இருக்கும் போல அப்படின்னதும், சரி ஓகே ஒன் மந்த் நீங்கள் இந்த ஹோட்டலை தங்கிக்கோங்க, இந்த ஹோட்டலை விட்டு நீங்கள் வெளியில் எங்கேயும் போகக்கூடாது, இதை பற்றி நீங்கள் யார்கிட்டையும் டிஸ்கஸ் பண்ணக்கூடாது, உங்களை எப்போதுமே எங்களுடைய ஆட்கள் ரெண்டு பேரும் வாட்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க, ஏன்னா இது ரொம்பவே முக்கியமானது. அது மட்டும் இல்லாமல் ஒன்ஸ் நீங்கள் வேலையை கம்ப்ளீட் பண்ணதுமே உங்களுக்கு பல மில்லியன் டாலர்ஸ் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவரும் பார்த்தீங்கன்னா வேலைக்கு ஓகேன்னு சொல்லிடுறாரு. ஸோ அதுக்கப்புறம் அங்கேருந்து பார்க்கிங் பக்கம் வந்ததுமே அந்த ப்ளூ பிரிண்ட்டை அந்த அல்லக்கை கிட்ட கொடுத்து நீங்கள் ரெண்டு பேரும் அவரை நல்லா வாட்ச் பண்ணணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டான். ஸோ இதெல்லாம் பார்த்த புது பையன் நைஸாக அந்த அல்லக்கை கிட்ட என்ன கேட்குறான்னா, இங்கே பாரு எனக்கு ஒரு டவுட்டு, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நம்ம அந்த டீகோட் பண்ணுறவங்ககிட்ட கொடுத்தா அவங்க ஏதாவது இதை ஆட்டையை போட்டுட்டா யாருக்காவது ஃபோட்டோ எடுத்து அனுப்பிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னும் போது, அடே காமெடி பையா அதை பற்றிலாம் கவலைப்படாத, நம்ம பாஸ் வந்து சும்மா நினச்சியா, அவர் எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டாரு, அவர் வந்து ஜெராக்ஸ் மிஷின்லையும் போட்டு பார்த்துட்டாரு, ஆனால் அந்த பிரிண்ட் எடுத்த பேப்பர் வந்து பிளாங்காக வந்துச்சு, ஸோ அதில் எந்த ஒரு இதுவுமே தெரியல, ஸோ அதனால ஃபோட்டோ எடுக்க ட்ரை பண்ணாரு, ஃபோட்டோவும் பிளர்ராக தான் இருந்துச்சு, ஏன்னா அந்த மாதிரியான ஒரு பேப்பரில் தான் இதை டிசைன் பண்ணியிருக்காங்க, ஸோ இது ரொம்பவே செக்யூர், இதை தூக்கிட்டு ஓடினா மட்டும்தான் உண்டு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கிளம்பிட்டான். ஸோ இதெல்லாம் கேட்டதுமே இவனுக்கு எப்படி இருக்கும் பாருங்க, ஐயோ என்ன பண்ணுறதுன்னு சொல்லி வேகமாக ஹீரோனுக்கு கால் பண்ணி எங்கே இருக்கேன்னு கேட்டுட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறான். ஸோ அங்கே வச்சு அதுக்கப்புறம் மூணு பேரும் பேசிக்கிறாங்க. இந்த மாதிரி அந்த ஃபோட்டோவும் எடுக்க முடியாது, ஜெராக்ஸும் எடுக்க முடியாது, நம்மளால ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னதும், அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை தூக்கிட்டு நீ ஓடி வந்துடுறியா அப்படின்னு லாயர் சொல்லவும், என்னது தூக்கிட்டு ஓடி வந்துடுறதா, என் கதை முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் டைம் பார்க்குறான். ஐயோ லேட் ஆயிடுச்சு, இப்போ என்னுடைய ஷிஃப்ட், நான் கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு, பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். ஸோ இங்கே இவங்க ரெண்டு பேருக்கும் தலை உருளுது, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்க. ஒன்றுமே பண்ண முடியாதா, அந்த ப்ளூ பிரிண்ட்டை எப்படி ஆட்டை போடுறது, எனக்கு மட்டும் மெமரி பவர் இருந்திருந்துச்சுன்னா செம்மையா இருந்திருக்குமே அப்படின்னு இந்த லாயர் டக்குன்னு யோசிக்கவும் இவருக்கு அப்பதான் ஒரு ஐடியாவே ஸ்ட்ரைக் ஆகுது. என்னன்னா இந்த தம்பிக்காரன் இருக்கான்ல, ஹீரோயினுடைய தம்பிக்காரன், அவனுக்கு போட்டோகிராஃபிக் மெமரி இருக்கும். அதாவது ஒரு இதை பார்த்துட்டானா அதை அச்சு அசலா அப்படியே வரையறதுக்கான ஒரு திறமை இருக்கும். ஸோ அது ஞாபகம் வந்ததுமே ஹீரோயின் கிட்ட டக்குன்னு கூகுளில் ஒரு போட்டோ டவுன்லோட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு தம்பிக்காரனை வேகமாக எழுப்புறாரு. தம்பி எந்திரிப்பா, அவனுக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு அப்படின்னு எழுப்பவும் அவன் எந்திரிச்சு, ஏன் என்ன எழுப்புறீங்க, நான் தூங்க போறேன் அப்படின்னதும் கொஞ்சம் அமைதியாரு, இந்தா இந்த போட்டோவை பார்த்துக்கோ அப்படின்னு கொஞ்ச நேரம் அந்த போட்டோ காமிச்சிட்டு இப்போ இதை வர பார்ப்போம் அப்படின்னு சொல்ல அவனும் பார்த்தீங்கன்னா அப்படியே அச்சு அசலா வரைய ஆரம்பிக்கிறான். மிரண்டு போயிடுறாங்க இதெல்லாம் பார்த்துட்டு. ஸோ இது போதுமே, ஒரு ரெண்டு செகண்ட் மட்டும் இவன் அந்த பேப்பரை பார்த்தா நம்ம வேலையை முடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி சந்தோஷப்பட ஆரம்பிக்கிறாங்க. அதே டைம்ல இந்த சைடு வில்லனை காமிச்சா வில்லன் வந்து ஜெயில இருந்து ரிலீஸ் ஆகுறான். அதாவது இந்த ஸ்பெஷல் பெர்மிஷன்ல ரிலீஸ் ஆவாங்கல்ல அந்த இதுல ரிலீஸ் ஆகுறான். அதுக்கப்புறம் நேரா வீட்டுக்கு வரான். வீட்டுல வந்து பார்த்தா வீட்டுல இந்த ஃப்ரெண்டுக்காரன் இருக்கிறான். சாப்பிட்ற இடத்துல வந்து உட்கார்ந்து இருக்கிறான். மிரண்டு போயிடுறான். அப்பா இவன் எதுக்கு இங்க வந்திருக்கிறான், இங்கெல்லாம் உட்காந்து சாப்பிட்றான் அப்படி இப்படின்னதும் உடனே அப்பா வந்து டென்ஷன் ஆயிட்டாரு. இங்க பாரு, நீ வந்து ஸ்பெஷல் பெர்மிஷன்ல தானே ரிலீஸ் ஆயிருக்கிற, மொத்தம் உனக்கு ஆறு வருஷம் தண்டனை, அதனால நீ ஆறு வருஷம் கம்ப்ளீட் ஆகுற வரைக்கும் நீ வெளிநாட்டுல தான் இருக்கணும், இங்க வரக்கூடாது அப்படின்னதும் இதை கேட்டதுமே இவன் இன்னுமே டென்ஷன் ஆகிட்டான். ஏன் எல்லாம் அந்த ஃப்ரெண்டுக்காரனுக்காக தானே இப்படி பேசுறீங்க, என்னாலலாம் வெளிநாட்டுலாம் போக முடியாது, நான் இங்கேயே சாவேனே தவிர வெளிநாட்டுலாம் போக மாட்டேன் அப்படின்னு கத்திட்டு இருக்க கரெக்டா ஒய்ஃபும் வந்துட்டாங்க. அதான் வில்லனுடைய அம்மா வந்துட்டாங்க. எவ்வளவு தைரியம் இருந்தா நீங்க இப்படி சொல்லுவீங்க, என்னுடைய பையன் எங்கேயும் போக மாட்டான் அப்படின்னு பேசிட்டு இருக்க ரெண்டு பேரும் இப்படி மாத்தி மாத்தி பேசினதுனால ஓனருக்கு செம டென்ஷன் ஆயிடுது. என்னடா பேசிருக்கீங்க அப்படின்னு எந்திரிக்கிறாரு. ஆனா அதுக்குள்ள அவருடைய உடம்பு முடியாம அப்படியே படுத்துடுறாரு. ஸோ எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க, ஐயோ என்னாச்சுன்ற மாதிரி. ஆனா இந்த ஒய்ஃப் மட்டும் அப்படியே சிரிக்கிறாங்க. இதை வந்து வில்லன் வந்து நோட் பண்ணிடுறான். அதுக்கப்புறம் டாக்டர்லாம் வந்து செக் பண்ணி அவரை வந்து ரெஸ்ட் எடுக்க வச்சிருக்காங்க. ஸோ இப்போதைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா இந்த மருந்து வந்து அவருடைய ப்ரெஷரை வந்து கண்ட்ரோல் பண்ணுமே, ஏன் இந்த மாதிரி தப்பா போகுது ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு டாக்டர் கரெக்டா அந்த மருந்தை கையில வச்சு கேட்டுட்டு இருக்க நமக்கு தான் தெரியும் அந்த மருந்தை இந்த ஒய்ஃப் வந்து மாத்தி வச்சுட்டாங்கன்னு. ஸோ கட் பண்ண இந்த சைடு கண்டெய்னருக்குள்ள காமிச்சா நம்ம ஹீரோ வந்து அப்படியே மயக்கத்துல இருந்து கண் முழிக்கிறான். மூணாவது நீடில் சொருகுனா ஹீரோ வந்து செத்து போயிருப்பான் இல்லையா, இருந்தாலும் இந்த அசிஸ்டன்ட் பொண்ணு ஒழுங்கா சொருகாததுனால நம்ம ஹீரோ வந்து தப்பிச்சிட்டான். அது போக இப்போ மயக்கத்துல இருந்து கண் முழிக்கான் இல்லையா, கண் முழிச்சதுமே இந்த புது பொண்ணு பார்த்துட்டு நீ ரொம்ப நேரம் இப்படி தான் இருந்த, இப்பதான் கண் முழிக்கிறியா, அது போக நம்ம ரெண்டு பேரும் இப்படி சாக போறோம்னு நினைக்கிறேன், என்ன பண்றதுன்னு வேற தெரியல அப்படின்னு புலம்பிட்டு இருக்க நம்ம ஹீரோ தான் சின்ன துரும்பு கிடைச்சாலுமே புயலா செயல்படுற ஆளாச்சு. என்ன பண்றான்னா மெல்ல பக்கத்துல வா அப்படின்னு சொல்ல அவளும் பாத்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு முக்கிய முக்கிய பக்கத்துல வந்துடுறா. பக்கத்துல வந்ததுமே அப்படியே கை கட்ட அவுத்து விட சொல்லிட்டு இருக்கிறான். அதே டைம்ல இந்த சைடு இந்த தலைவரை காமிச்சா அவர்கிட்ட அந்த அசிஸ்டன்ட் பையன் என்ன சொல்லிட்டு இருக்கிறான்னா, அவன் அந்த நீடில் சொருகியுமே அவன் இன்னும் சாகல, ஸோ அவனை நம்ம சாகடிச்சிட வேண்டியது தான், டைரக்டா கத்தியை சொருகிட வேண்டியது தான் அப்படின்னதும் இந்த தலைவரே இங்க சம சாக்குல இருக்கிறாரு. இந்த மாதிரி ஒருத்தனை நான் பார்த்ததே கிடையாது, அவனுடைய கண்ணுல பயமும் தெரியல ஒண்ணுமே தெரியல அப்படின்னதும் உடனே அசிஸ்டன்ட் பொண்ணு பேச ஆரம்பிச்சிட்டா. தலைவரே நான் சொல்றது கேளுங்க, அவன் ரொம்ப புத்திசாலித்தனமான ஆளு, கண்டிப்பா அவன் ப்ளூ பிரிண்ட்டை வந்து கண்டுபிடிச்சிடுவான் அப்படின்னதும் உடனே இந்த கண்ணாடிக்காரன் இருக்கான் இல்லையா, அவன் வந்து இவளை இப்படியே பேச விட்டா ஹீரோவை காப்பாத்திடுவா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து கொலை பண்ணிடணும், அதான் நமக்கு நல்லது, அது போக அந்த புது பொண்ணுக்கும் என்னை பத்தி தெரிய வந்துருச்சுன்னா அவ்வளவுதான், ஸோ அவளையும் போட்டு தள்ளிடுறது தான் நல்லது அப்படின்னு இவன் மண்டையை கழுவ ஆரம்பிக்க, ஆனா அந்த தலைவர் என்ன சொல்றாருன்னா ரெண்டு பேரையும் இந்த இடத்துக்கு கூட்டிட்டு வாங்க, நான் தான் முடிவு எடுப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. கட் பண்ணா அந்த சைட் கண்டெய்னருக்குள்ள காமிச்சா ஹீரோடைய கை கட்டெல்லாம் அவுத்து விட்டுறான் அந்த புது பொண்ணு. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதோ ஒரு பிளான் போடுறாங்க. அப்போ அந்த கண்டெய்னருக்கு வெளியில அடியாள்லாம் இருப்பாங்கல்ல, அதுல ஒருத்தன் என்ன சொல்றான்னா உள்ள இருக்கிறவங்களுக்கு போய் தண்ணி கொடு அப்படின்னதும் ஒருத்தன் அப்படியே தண்ணி கொடுக்கறதுக்காக உள்ள வரான். வந்து பார்த்தா ரெண்டு பேரும் கட்டி இருக்கிற மாதிரி தான் இருக்குது, நடிச்சிட்டு இருக்கிறாங்க போல. அப்போ புது பொண்ணு கண் முழிச்சு எனக்கு தண்ணி வேணும் அப்படின்னு சொல்ல உடனே இவனு பாத்தீங்கன்னா அப்படியே அவளுடைய வாயில தண்ணியை ஊத்திட்டு இருக்க டக்குன்னு நம்ம ஹீரோ பின்னாடி வழியா வந்து அவனை அடிச்சு மட்டையாக்கிட்டான். உடனே அவனுடைய பாக்கெட்ல இருந்து போன்ல எடுக்கிறாங்க. போன் எடுத்து நம்ம ஹீரோ வேகமா போலீஸ்க்கு தான் கால் பண்றான். கால் பண்ணி இந்த மாதிரி இங்க கண்டெய்னர் இருக்கிற இடத்துல மிகப்பெரிய கேம்பிளிங் நடந்துட்டு இருக்குது, நீங்க வந்தா பிடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்ட போலீஸும் வேக வேகமா வரேன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அது போக உள்ள போனவன் ரொம்ப நேரம் ஆளை காணோமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றான்னா இன்னொருத்தனையும் உள்ள போய் செக் பண்ண சொல்றான். அவன் அப்படியே திறக்கலான்னு வரும்போது உள்ள இருந்து இவங்க ரெண்டு பேரும் வெளியில எட்டி குதிக்கிறாங்க. ஸோ அங்க இருக்கிறவங்க கிட்ட சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. தீயெல்லாம் கீழே தள்ளி விட்டு திசை திருப்ப டக்குன்னு பின்னாடி ஒரு கார் வருது. வேகமா இவங்க மேல ஏத்தாரவும் ரெண்டு பேரும் ஜம்ப் பண்ணிடுறாங்க. அப்படி ஜம்ப் பண்ணதுல புது பொண்ணுடைய கால் வந்து அப்படியே பசுங்கிடுச்சு போல. அவன் வந்து முடியாது, என்னால வர முடியாது, நீ தப்பிச்சு போயிடு, நீங்க இருக்காத அப்படின்னு நம்ம ஹீரோ விட்டுட்டு போவானா மாட்டான் இல்லையா? அதனால ஹீரோயினை தூக்கிட்டு அப்படியே அங்க ஓட ஆரம்பிக்கிறான். ஸோ பின்னாடியே இவங்க துரத்த ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கண்டெய்னர் சைடில் வந்ததுமே இந்த சைட்ல இருந்தும் கொஞ்சம் பேர் வந்துடுறாங்க, இந்த சைட்ல இருந்து கொஞ்சம் பேர் வந்துடுறாங்க. அவ்வளவுதான், வசமா மாட்ட போறான்னு நினைக்கும் போது போலீஸோடைய சைரன் சத்தம் கேக்குது. அப்புறம் என்ன, மத்த எல்லாருமே பயந்து ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் எப்படியோ தப்பிச்சிட்டாங்க. அவ்வளவுதான், இந்த விஷயம் வந்து தலைவருக்கு தெரிய வருது. அவர் வந்து ரொம்பவே கோவப்படுறாரு. அவன் எப்படி இவ்வளவு ப்ரொஃபஷனலா இருக்கான் போது நம்ம அசிஸ்டன்ட் பொண்ணு தான் சொல்றான், இந்த மாதிரி மைக்கேல்னு ஒருத்தனை சைனால பிடிச்சு கொடுத்ததே அவன் தான். ஸோ இவன் சாதாரணமான ஆள்லாம் கிடையாது, நம்ம இவனை நல்லா யூஸ் பண்ணலாம் அப்படின்னதும் கண்ணாடிக்காரன் சும்மா இல்லாம அவனை கண்டுபிடிச்சு நம்ம போட்டு தள்ளுறது தான் நல்லது, இல்லைன்னா நமக்கு தான் ஆபத்து அப்படின்னு அதிலே குறியா இருக்கிறான். ஆனா அந்த தலைவர் என்ன சொல்றாருன்னா, அடியே அசிஸ்டன்ட் பொண்ணு, உனக்கு தானே ஹீரோ பத்தி நல்லா தெரியும், அடுத்தது அவன் எங்க போவான் என்ன பண்ணுவான்றது உனக்கு நல்லாவே புரியுன்றது எனக்கு தெரியும், ஸோ அதனால அவனை நீ எனக்காக பிடிச்சிட்டு வான்ற மாதிரி இந்த பொறுப்பை இந்த அசிஸ்டன்ட் பொண்ணுகிட்ட கொடுக்குறாரு. கட் பண்ண அந்த சைடு நம்ம ஹீரோ காமிச்சா ஹீரோ என்ன பண்ணிட்டு இருக்கிறான்னா அந்த புது பொண்ணுடைய காலில் வந்து பேண்டேஜ் வந்து சுத்திட்டு இருக்கிறான். ஃபர்ஸ்ட் அந்த புது பொண்ணு நம்ம ஹீரோவை காப்பாத்தி இருந்திருப்பா, காப்பாத்தி வயிறுல ஸ்டிச்சஸ் போட்டுட்டு இருந்திருப்பா. இப்போ நம்ம ஹீரோ புது பொண்ணை காப்பாத்தி அவளுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்க, எதுக்கு இந்த மாதிரி எனக்கு ஹெல்ப் பண்ற, நானே உன்னை ரொம்பவே டார்ச்சர் பண்ணல ஒரு டைம்ல அப்படின்னும் போது, இங்க பாரு நீ உன்னுடைய வேலையை தான் பண்ண, அது தப்பு கிடையாது, ஸோ இன்னொரு ரெண்டு நாள்ல இது சரியாகிரும், அது போக இப்போ நான் ஒரு முடிவு எடுத்திருக்கிறேன், ப்ளூ பிரிண்ட் என்கிட்ட இல்லாத போதே நீ இவங்கெல்லாம் இப்படி பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அதனால அந்த ப்ளூ பிரிண்ட்டை நானே கண்டுபிடிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ என்ன பண்ண போறேன்னும் போது, அதுவா நான் என்னுடைய அந்த பாஸை வந்து காண்டாக்ட் பண்ணணும், அவர்கிட்ட நடந்த எல்லாத்தையுமே சொல்லணும் அப்படின்னும் போது நம்ம ஹீரோவுக்கு அந்த பாஸ் மேல சந்தேகம் வந்திருக்கும். நீ இன்னுமே உன்னுடைய பாஸை நம்புறியா, அவர் பாரு உன்னை தனியா விட்டுட்டாரு, அது போக உன்னை பத்தி எந்த ஒரு கவலையுமே இல்லாத போது கண்டிப்பா அவர் ஏதோ தப்பு பண்றாருன்னு தானே அர்த்தம் அப்படின்னதும், இல்ல அவர் இருபது வருஷமா அந்த என்ஐஎஸ்ல இருக்கிறாரு, ஸோ கண்டிப்பா அப்படிலாம் இருக்க மாட்டாருன்னு போது, சரி ஓகே எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு, எதுக்கும் ஒரு வாட்டி டெஸ்ட் பண்ணிக்கோ சரியா அப்படின்னு சொல்ல இவளுக்கும் பாத்தீங்கன்னா இதுதான் நல்ல ஐடியாவா தோணுது. உடனே ஒரு டெலிஃபோன் பூத்துக்கு போறா. போயிட்டு இந்த மாதிரி கண்ணாடிக்காரனுக்கு கால் பண்றா.
அவன் எங்க இருக்கான்னு பாத்தீங்கன்னா நம்ம மாமாக்காரருடைய ஃபேமிலி கூட தான் உட்காந்துட்டு இருக்கிறான். ஸோ புது பொண்ணு என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி என்னையும் ஹீரோவையும் ஒருத்தங்க கடத்திட்டாங்க, இருந்தாலும் அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு நாங்க சேஃபா ஒரு இடத்துக்கு வந்துட்டோம், ஹீரோவுக்கு வேற லைட்டா அடிபட்டிருக்குது, நீங்க மட்டும் இங்க வரீங்களா அப்படின்னதும், அப்படியா நீங்க எங்க இருக்கீங்க, அங்கேயே இருங்க, நான் சீக்கிரமா வரேன் உங்களை காப்பாத்துறதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிட்டு இங்க இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் சொல்ல, உடனே இந்த அரசியல்வாதி என்ன சொல்றான்னா, ஹீரோ அங்க இருக்கானா கண்டிப்பா நீ போய் முடிச்சிடு சரியா, அவனுடைய கதையை முடிச்சிரு, அவன் இதுக்கு மேல வரக்கூடாது அப்படின்னு மாமாக்காரரையும் கூட போக சொல்றான். அப்படியே கட் பண்ணா அந்த புது பொண்ணு வர சொன்ன இடத்துக்கு இந்த கண்ணாடிக்காரர் வந்து கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பாக்குறாரு. ஆனா புது பொண்ணு வர்ற மாதிரியே இல்லை. ஸோ கார்ல வெயிட் பண்ணிட்டு இருந்தா நம்ம மாமாக்காரரும் எந்திரிச்சு நேரா அவர்கிட்ட வந்து, என்ன பண்ற நீ, இன்னுமே அவன் வரல, கங்கிட்டன் எங்க போயிட்டான் அப்படி இப்படின்னு சத்தம் போட்டுட்டு இருக்க இந்த கண்ணாடிக்காரனும் செம்ம டென்ஷன் ஆகிட்டு, அமைதியா இருங்க, எங்க போனான்னு தெரியல, நானும் அதானே பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஆட்கள் கொஞ்சம் பேரை கூப்பிட்டு இருப்பாரு. அவங்க எல்லாத்தையுமே கூப்பிட்டு இங்க எங்கேயாவது அவ இருக்காளான்னு தேடி பாருங்க அப்படின்னு அனுப்பிச்சு விடுறாரு. ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா மாடியில இருந்து நம்ம புது பொண்ணு பார்த்துட்டா. அவ்வளவுதான், அவளுக்கு மனசே போயிடுது. ஏன்னா இத்தனை வருஷமா அவர் சொன்னதெல்லாம் பண்ணியிருப்பா இல்லையா, நேர்மையா இருப்பாருன்னு தான் நினைச்சேன், ஆனா இவரே இப்படி ஆயிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்றா. நம்ம ஹீரோ தான் அவளுக்கு ஆறுதல் படுத்துறான். இப்படி இருக்க நம்ம ஹீரோயின் லாயர் அந்த ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது லாயருக்கு பாத்தீங்கன்னா ஃபோன் கால் வருது. யாருன்னு பார்த்தா நம்ம ஹீரோ தான். ஹீரோன்னு சொன்னதுமே பயங்கரமா நம்ம ஹீரோயின் வந்து ஷாக் ஆகுறா. உடனே போனை பிடிங்கி, நீ எங்க இருக்க, சேஃபா இருக்கியா, சாப்பிட்டியா, உனக்கு என்ன ஆச்சு அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்க, நீ சீக்கிரமா லாயர்கிட்ட போனை கொடு, எனக்கு பேச இப்போ டைம் இல்லை, நான் அவர்கிட்ட ஒன்று சொல்லணும் அப்படின்னதும் லாயர்கிட்ட என்ன சொல்றேன்னா, இந்த மாதிரி ஹீரோயினுக்கு அந்த மாமாக்காரர்கிட்ட இருந்து ரொம்ப பெரிய பிரச்சனை இருக்குது, அவளை கண்டிப்பா யாரோ ஒருத்தன் ஃபாலோ பண்ணிட்டே இருப்பான், ஸோ சேஃபா இருந்துக்கோங்க, அது போக இந்த கார்டனுக்கு ஹீரோயினை வர சொல்லுங்க அப்படின்ற மாதிரி ஒரு அட்ரஸையும் கொடுக்குறான். ஸோ இதை பத்தி நம்ம லாயரும் ஹீரோயின் கிட்ட சொல்லிட்டு ஹீரோ வர சொன்ன இடத்துக்கு அனுப்பி வைக்கிறான். அது போக ஹீரோயினை ஒருத்தன் ஃபாலோ பண்ணுவான்ற மாதிரி சொல்லியிருப்பான் இல்லையா நம்ம ஹீரோ, அது யாருன்றது நம்ம லாயருக்கு தெரிய வந்திருக்கும். அதனால ஹீரோயினை போக சொல்லிட்டு ஹீரோயினை ஃபாலோ பண்ணிட்டு இருந்த இந்த பாடி சோடாவான நம்ம பாடி கார்டை பார்த்தீங்கன்னா அவன் மேல வேனுக்குன்னு சுட சுட டீயோட சேர்த்து மோதிடுறாரு. அப்படி மோதினதுமே எவ்வளோ தைரியம் இருந்தால் என் மேலே மோதுவன்ற மாதிரி சண்டை போட ஆரம்பிக்க, ஆனால் அவன் நம்ம லாயரை தூக்கி எறிஞ்சிட்டான். உடனே இவர் காலை பிடிச்சிட்டு என்ன அடிச்சுட்டான், இவனை பிடிங்க, இவனை விடக்கூடாதுன்ற மாதிரி கத்த நிறைய செக்யூரிட்டிஸ் வந்து அவனை பிடிச்சிட்றாங்க. இந்த கேப்பை யூஸ் பண்ணி நம்ம ஹீரோயின் வந்து அங்கேருந்து தப்பிச்சு கார் எடுத்துட்டு நேராக ஹீரோவை மீட் பண்ண போறா. இதை வந்து இந்த அசிஸ்டன்ட் பொண்ணு நோட் பண்ணிடுறா. அதே டைம்ல அந்த கார்டன் வந்து நம்ம ஹீரோயின் ஹீரோ எங்க இருக்கான் அப்படின்னு தேடிட்டு இருக்கும்போது டக்குன்னு நம்ம ஹீரோ வந்து ஹீரோயினுடைய கையை பிடிச்சி இழுக்கிறான். அவ்வளோதான், ஹீரோவை பார்த்ததுமே நான் உன்னை எவ்வளோ மிஸ் பண்ண தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே எமோஷனல் ஆகிட்டுறாங்க. எமோஷனல் ஆகிட்டு இங்க பாரு, இதுல கொஞ்சம் காசு இருக்குது, இந்த போனை நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுக்க ஹீரோ எமோஷனலா நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லி பேசிட்டு நீ ரொம்ப நேரம் இங்க இருக்கிறது ஆபத்து, ஸோ நான் கண்டிப்பா உன்னை வந்து அடிக்கடி மீட் பண்ணுவேன் போது ஹீரோயினும் ரொம்பவே சோகமா அங்கிருந்து அப்படியே நடந்து போக ஆரம்பிக்கிறாங்க. உடனே ஹீரோயினுடைய உண்மையான பேரை சொல்லி கூப்பிட்டுறான், ஜியாங் யூன், நான் வேற யாரும் கிடையாது, நான் தான் லீ கங்சூல், அதான் அந்த கண்ணு தெரியாத பணக்காரன் அப்படின்னதும் ஆல்ரெடி நம்ம ஹீரோயினுக்கு இது தெரியும் இல்லையா, உடனே வேகமாக வந்து ஹீரோவை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ஹீரோவும் அப்படியே எமோஷ்னலாக ஹீரோயினுக்கு ஒரு முத்தத்தை கொடுத்துட்றான். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் பொண்ணு பார்க்குறா, பார்த்து செம்மையாக ஃபீல் பண்ணுறா. அப்படியே சீன் கட் பண்ணால் அடுத்த சீனில் பார்த்தீங்கன்னா இந்த லாயரு, ஹீரோயின், அதுக்கப்புறம் ஹீரோயினோடைய தம்பிக்காரன்னு சொல்லிட்டு மூணு பேரும் ஒரு ஹோட்டலுக்கு கீழே வந்திருப்பாங்க. எந்த ஹோட்டல்னா இந்த ஹோட்டல் வச்சு தான் அந்த ப்ளூ பிரிண்ட்டை வந்து டீகோட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ அந்த டீகோட் பண்ணுற ரூமை காமிச்சா அவர் ரொம்பவே தீவிரமாக அதை வந்து டீகோட் பண்ணிட்டு இருக்கிறாரு. பக்கத்துலேயே நம்ம காமெடி பையனும் பார்த்துட்டு இருக்கிறான். ஸோ அவர் அப்படியே கொஞ்ச நேரம் பண்ணிட்டு ரொம்பவே டயர்ட் ஆகிட்டாரு போல. அதனால அவன்கிட்ட என்ன ஒரு மூணு மணி நேரம் கழிச்சு எழுப்பி விடுப்பா, நான் தூங்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். இந்த கேப்பை யூஸ் பண்ணாம அவர் தூங்கினதுமே வேகமாக ஹீரோயினுக்கு கால் பண்ணி உடனே மாடிக்கு ஏறி வாங்க, இந்த ரூமுக்கு பக்கத்தில் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ளூ பிரிண்ட் இருக்கும்ல அதை எடுத்துட்டு வெளியில போய் காமிக்கிறான். உடனே லாயரும் வேகமாக அதை நம்ம தம்பிக்காரங்கிட்ட காமிக்க அவன் அதை ஒரு ஒரு ரெண்டு செகண்ட் பார்த்துருப்பான். பார்த்துட்டு எனக்கு ரொம்பவே பசிக்குது அப்படின்னதும் அடே சீக்கிரமா அதை நல்லா மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோ அப்படின்னதும் இல்லை நான் பண்ணிட்டேனே அப்பதே அப்படின்னு சொல்ல ஷாக்காகிட்டாங்க. என்னடா இவ்வளோ சீக்கிரமா நோட் பண்ணிட்டேன்ற மாதிரி. ஸோ இதை பார்த்து இந்த காமெடி பையனும் என்ன நீங்க காமெடி பண்றீங்களா, இதை வச்சு என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட இவங்களும் பார்த்தீங்கன்னா டைம் ஆயிடுச்சு கிளம்பணும்னு சொல்லி அங்கேருந்து கிளம்பிட்டாங்க. அப்படி இவங்க வெளியில போறத நம்ம ஃப்ரெண்டுக்காரன் பார்த்துட்டான். ஐயோ இவங்க எதுக்கு இங்க வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பரபரப்பா வேகமா ப்ளூ பிரிண்ட் இருக்கிற இடத்துக்கு போறான். பார்த்தா அங்கதான் அந்த ப்ளூ பிரிண்ட் இருக்குது. ஸோ அந்த காமெடி பையன்கிட்ட ஹீரோயின் ஏதாவது இங்க வந்தாளா அப்படின்னு கேட்கும்போது ஹீரோயினா அவளை பார்த்தே பல வருஷம் ஆகுது அப்படின்ற மாதிரி போய் சொல்லிடுறான். இப்போ கட் பண்ணா வேகமா லாயருடைய வீட்டுக்கு வந்து அந்த ப்ளூ பிரிண்ட்டை வந்து டிரா பண்றதுக்காக ஒரு பேப்பர் கொடுக்குறாங்க. இந்த தம்பிக்காரன் சொதப்பிடுவானோ அப்படின்னு நம்ம நினைக்கும் போது அங்க என்ன பார்த்தானோ அதை அப்படியே பயங்கரமா வரைய ஆரம்பிக்கிறான். அவ்வளவுதான். இதெல்லாம் பார்த்து இவங்க ரெண்டு பேரும் மிரண்டு போயிடுறாங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய விஷயத்த இவ்வளோ சிம்பிளா முடிச்சிட்டாங்க இல்லையா, கொஞ்ச நேரத்திலே அவ்வளோ சூப்பரா வரைஞ்சிடுறான். உடனே நம்ம ஹீரோயின் அந்த போட்டோ எடுத்துட்டு வேகமா ஹீரோவுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி ப்ளூ பிரிண்ட் உனக்கு அனுப்பிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல ஹீரோவும் அதை பார்த்து அப்படியே ஷாக் ஆகுறான். உடனே ஹீரோயின் கிட்ட எமோஷனலா இங்க பாரு, இது எல்லாமே முடிஞ்சதும் நம்ம இங்கிருந்து கிளம்பிடலாம், நீ நான் உன் தம்பிக்காரன் மூணு பேரும் நம்ம அமெரிக்கா போயிடலாம், அங்க போய் யாருக்கும் தெரியாம நிம்மதியான வாழ்க்கையை வாழலாம் சரியா அப்படின்ற மாதிரி எமோஷனலா பேச நம்ம ஹீரோயினும் பாத்தீங்கன்னா அதை கேட்டதுமே ரொம்பவே சந்தோஷமாகறாங்க. கட் பண்ணா அடுத்தது நம்ம ஹீரோ வந்து இந்த அசிஸ்டன்ட் பொண்ணை கூப்பிட்டு இருந்திருப்பான். அதனால அவ பாத்தீங்கன்னா ஹீரோவை ரகசியமா ஒரு இடத்துல வந்து மீட் பண்றா. அவகிட்ட இந்த போட்டோ காமிச்சு உன்னுடைய தாத்தா தலைவர்கிட்ட சொல்லு, இந்த மாதிரி அந்த ப்ளூ பிரிண்ட்டை வந்து நான் கண்டுபிடிச்சிட்டேன், உங்களுக்கு இது வேணும்னா என்ன வந்து உங்க லிஸ்ட்ல இருந்து எடுத்துடணும், என்ன எதுவுமே பண்ணக்கூடாது, அவர் வாக்கு கொடுத்தா காப்பாத்துவாருன்னு எனக்கு தெரியும் அப்படின்னதும் ஸோ இதெல்லாம் பார்த்து அசிஸ்டன்ட் பண்ணும் சரி ஓகே, ஆனா எனக்கு ஒரு ஐடியா இருக்குது, இந்த ப்ளூ பிரிண்ட்டை வச்சு நம்ம இங்கிருந்து தப்பிச்சு போயிடலாமா, வேற ஊருக்கு கிளம்பிடலாம், நம்ம எல்லாரும் ஒன்னா இருப்போம் அப்படின்னதும் நம்ம ஹீரோ என்ன சொல்லிட்டானா ஓப்பனா சொல்லிட்டான், இந்த மாதிரி நான் ஜுவாங்கியோன்ட்ட சொல்லிட்டேன், அவளும் நானும் இங்கேருந்து கிளம்ப போறோம், ஸோ நீ இதை மட்டும் எனக்காக பண்ணுன்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுறான். ஸோ இவளும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்றா. ஸோ என்ன மட்டும் ஏன் இவன் புரிஞ்சிக்கவே மாட்டுக்கான்ற மாதிரி மனசுக்குள்ள நினைச்சுக்கிறா. இப்போ அப்படியே கட் பண்ணி ஹாஸ்பிட்டலில் காமிச்சா நம்ம தம்பிக்காரன் இருக்கான்ல, அவன் என்ன பண்றான்னா அவனுடைய நோட்ஸ்ல அந்த ப்ளூ பிரிண்ட்டை வந்து வரைய ஆரம்பிக்கிறான். இதை பார்த்து அந்த லாயரு டேய் இதெல்லாம் இனிமேல் வரையக்கூடாதுடா, இதெல்லாம் மறந்துரு அப்படின்னு சொல்லிட்டு அதை பிடிச்சி இழுக்கிறாரு. அது வந்து அப்படியே கிழிஞ்சிருது. உடனே அவன் சொன்னதே சொல்ல ஆரம்பிக்கிறான், எனக்கு இது வேணும், நான் இது பண்ணுவேன் அப்படி இப்படின்னு பண்ணிட்டு இருக்க, அடே தம்பி இதெல்லாம் நீ பண்ணக்கூடாது சரியா, இதெல்லாம் ரொம்ப ஆபத்து, நம்ம ஹீரோக்கு ஆபத்து வந்துடும் அப்படி இப்படின்னு சொல்ல உடனே இவன் சரின்னு சொல்லிட்டு அதை வந்து அப்படியே ராக்கெட் மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டான். உடனே ஹீரோயின் எங்க ஆளை காணோம், இரு நான் ஹீரோயினை பார்த்துட்டு வரேன்ற மாதிரி அவர் அப்படியே கிளம்பிட்டாரு. அதே டைம்ல இந்த ஹாஸ்பிட்டலுக்கு இந்த மாமாக்காரர் வராரு. ஸோ மாமாக்காரரும் பாடி கார்டும் பேசிட்டு இருக்காங்க. பாடி கார்டு என்ன சொல்றானா, இந்த மாதிரி நேரத்துக்கு கொஞ்ச நேரத்துக்கு ஹீரோயின் காணாம போயிட்டா, எங்க போனா, அந்த தம்பிக்காரனும் நைட்டு வந்து ஆளை காணோம், எங்க போனான்னு ஒண்ணுமே புரியாம போயிடுச்சு, எங்க போயிட்டு வந்தாங்கன்னு தெரியல அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்க டக்குன்னு இவர் மேல ஒரு ராக்கெட் வந்து சொருகுது. இதை பார்த்து அந்த பாடி கார்டு என்னது இது அப்படின்னு ஓப்பன் பண்ணி பார்த்தா அது வந்து ப்ளூ பிரிண்ட் இருக்குமா. அவ்வளவுதான் மிரண்டு போயிட்டான். சார் இங்க பாருங்க இது ப்ளூ பிரிண்ட் அப்படின்னு சொல்ல அவரும் இதை பார்த்துட்டு சாக்காயிட்டுறாரு. இது எப்படி லீக் ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தா நம்ம தம்பிக்காரன் வந்து அது என்னுடைய ராக்கெட், இதை கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது என்னப்பா தம்பி இதை நீயா வரைஞ்ச, எப்படி வரைஞ்ச அப்படின்னு அவர் நைஸா கேட்க ஆரம்பிக்கிறாரு. அதுவா எனக்கு போட்டோகிராஃபிக் மெமரி இருக்குது, அதை வச்சு தான் வரைஞ்சேன், எனக்கு அதை கொடுங்க, எனக்கு ராக்கெட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க இதெல்லாம் பார்த்து அந்த மாமாக்காரர் வந்து ஷாக் ஆகிட்டாரு. அப்படின்னா இவனை ப்ளூ பிரிண்டை வந்து பார்க்க வச்சிருக்காங்க, அதனால தான் நேற்று நைட் வந்து ஆளை காணாம போயிருக்காங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிறாரு. அது போக அந்த தம்பிக்காரங்கிட்ட அதை கொடுத்து அனுப்பி வச்சுட்டு இவனுக்கு அந்த ப்ளூ பிரிண்ட் வந்து ஞாபகம் இருக்குது, ஸோ இவனை நம்ம சீக்கிரமா கதையை முடிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாருன்னா யாருமே இல்லாத டைம் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வராரு. வந்து ஒரு கொடூரமான இன்ஜெக்ஷன் எடுக்கிறாரு. அந்த இன்ஜெக்ஷனை நம்ம தம்பிக்காரனுடைய ட்ரிப்ஸ்ல வந்து போட்டு விட்டுறாரு. இதை பார்த்த அந்த தம்பிக்காரனும் என்ன பண்றீங்க நீங்க அப்படின்னு கேட்கும்போது அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, உனக்கு சாப்பிட்றதுனா ரொம்பவே பிடிக்கும்ல, அதனால தான் இப்படிலாம் பண்றேன் அப்படின்னு நைஸா சமாளிச்சுட்டு நல்லா தூங்கு சரியா அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு அங்கிருந்து அப்படியே கிளம்பிட்டுறாரு. நல்ல வேலை அவனுடைய கதை முடிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது நம்ம ஹீரோயின் வந்து இந்த மாமாக்காரரை பார்த்துடுறா, மிரண்டு போயிடுறா. இவர் எதுக்கு இங்க வந்திருக்கிறாருன்ற மாதிரி இருந்தாலும் இவருக்கு நம்மளை பத்தி உண்மை தெரிய வந்துடக்கூடாது அப்படின்னு வணக்கம் சொல்லிட்டு கிளம்பிடுறா. ஆனா ஹீரோயின் தான் அந்த பழைய ஹீரோயின்ன்றது அவருக்கு தெரியும் இல்லையா, அதனால அப்படியே அவரும் சிரிச்சுக்கிட்டே அங்கிருந்து கிளம்பிடுறாரு. ஸோ இங்க வந்து நம்ம ஹீரோயின் அந்த தம்பிக்காரன் பக்கத்துல வரா. பக்கத்துல வந்துட்டு ஹீரோக்கு கால் பண்ணலான்னு கால் பண்ணும்போது திடீர்னு தம்பிக்காரன் வந்து துடிக்க ஆரம்பிச்சிட்றான். இங்க ஹீரோயினுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல, பயங்கரமா கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. என்னாச்சு தம்பி உனக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கதற ஆரம்பிக்கிறாங்க. இந்த சவுண்ட்லாம் ஹீரோக்கு கேக்குது. உடனே வேகமான ஹீரோயினை பார்க்க போகணும் அப்படின்னு கிளம்புறான். அதே டைம்ல இந்த சைடு இந்த தம்பிக்காரனுக்கு எமர்ஜென்சியா அந்த சாக்கெல்லாம் கொடுத்து பாக்குறாங்க. ஆனா கடைசியா அவனுடைய உயிரை காப்பாற்ற முடியல, திடீர்னு ஹார்ட்ல அட்டாக் ஆகி இறந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவ்வளவுதான், ஹீரோயினுக்கு எப்படி இருக்கும் பாத்துக்கோங்க. தம்பி எந்திரி எந்திரின்ற மாதிரி அழுகிறா. இருந்தாலும் அவளால எதுவுமே பண்ண முடியல. அதுக்கப்புறம் அந்த தம்பிக்காரனை ஸ்ட்ரெச்சர்ல வச்சு கூட்டிட்டு போயிட்டு இருக்கும்போது கரெக்டா லாயரும் அங்க பதறி அடிச்சு ஓடி வராரு. நம்ம தம்பி எதுக்கு இந்த பெட்ல படுத்திருக்கான் அப்படின்னு அழுதுகிட்டு அவரும் கேட்க தம்பி இறந்துட்டான் அப்படின்னு ஹீரோயினும் சொல்லி பயங்கரமா அழுகுறாங்க. இதை நம்ம ஹீரோவும் சைட்ல இருந்து பாக்குறான். வேகமா போகணும்னு ட்ரை பண்றான். புது பொண்ணை தான் தடுத்துடுறா. என்னன்னு பார்த்தா தூரமா மாமாக்காரர் வந்து ஹீரோயினையே பார்த்து சிரிச்சிட்டு இருக்கிறாரு. ஸோ இதெல்லாம் பார்த்த நம்ம ஹீரோவுக்கு இந்த மாமாக்காரன் தான் ஏதோ ஒன்று பெருசா பண்ணியிருந்திருக்கிறான், அவனுக்கு ஹீரோயினை பத்தியும் தெரிய வந்துடுச்சு அப்படின்னு சொல்லி பயங்கரமா ஃபீல் பண்றான். உள்ளுக்குள்ள அவ்வளோ கோவத்தோட மாமாக்காரரை பார்க்க அதோட இந்த பார்ட் வந்து முடியுது. ஸோ அடுத்த பார்ட் வந்து பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக போகும். ஸோ அதுல நம்ம ஹீரோ என்ன பண்ண போறான், மாமாக்காரர் தான் கொலை பண்ணாருன்றது ஹீரோயினுக்கு தெரிய வந்துச்சா. அது போக அந்த கொடூர தாத்தா இருக்காரு தலைவர், அவர் நம்ம ஹீரோவை கண்டுபிடிச்சாரா அப்படின்றதெல்லாம் நம்ம அடுத்தது பார்க்கலாம். ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. சீரீஸ்க்கான அப்டேட் வந்து நம்ம WhatsApp சேனலில் வரும். கீழே லிங்க் கொடுத்துருக்குறேன், மறக்காமல் அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.